Friday vlog. இன்றைக்கி தான் ஆடி கடைசி வெள்ளி அண்ட் வரலட்சுமி நோம்பும் இன்றைக்கி தான் வருது அப்படிங்கிறதுனால சரி நம்ம சாமி கும்பிட்றதும் கும்பிட்றோம், சக்கரை பொங்கல் வச்சு செஞ்சிடலாம் அப்படின்ட்டு அதுதான் செய்யலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். அன்றைக்கி காலையில் சிக்ஸ் ஓ கிளாக் போல் தான் எந்திரிச்சிருந்தேன். எப்போவும் எழுந்துக்கிற டைம் தான். பட் எப்போவுமே பசங்களுக்கு ஃப்ரைடே ஆனால் ஸ்கூல் ஆஃப் டே தான். ஸோ ஒரு six thirty seven o'clock போல் தான் எந்திரிப்பேன். ஸோ அன்றைக்கி படைக்கணும் அப்படிங்கிறதுனால சிக்ஸ் ஓ கிளாக்கே எழுந்து வீட்டு வாசல் போர்ட்டிக்கோ எல்லாமே கழுவி தள்ளி கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கல்யாணம் ஆன முதல் நாள்லேருந்து இப்போ வரைக்கும் நான் எப்போவுமே கோலம் போட்டால் இந்த கிருஷ்ணர் பாதம் வரைகிறது உண்டு. எனக்கு பேசிக்காகவே இந்த குழந்தை கிருஷ்ணர்னால் ரொம்பவே பிடிக்கும். ஸோ கல்யாணம் ஆன புதுசில் வந்து நமக்கு ஒரு கிருஷ்ணரே பிறக்கணும் அப்படின்ட்டு வேண்டிக்கிட்டு போட ஆரம்பிச்சது. பட் இப்போ வரைக்கும் எனக்கு கண்டினியூ பண்ணுறேன். Because எனக்கு அது விடுறவே மனசு வரல. ஏதோ அது போட்டால் தான் எனக்கு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங். அம்மா வீட்லேயும் மாமியார் வீட்லேயும் ஆடி மாதம் ஆரம்பித்த முதல் வெள்ளிலே கூழ் ஊற்றிடுவாங்க. அம்மா வீடு சைடு வந்து வீட்டில் கூழ் ஊற்றி படைக்கிறது. பட் அத்தை வந்து கோயிலில் போயிட்டு தான் கூழ் ஊற்றுவாங்க. காலையில் ஒரு கப் சூடாக காஃபி குடித்தாதான் எனக்கு அந்த டே ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு மட்டும் காலையில் ஒரு கப் காஃபி. பசங்க ரெண்டு பேருக்குமே அன்றைக்கி ஆஃப் டே தான் ஸ்கூலில் இருந்துச்சு. ஸோ பசங்க மத்தியானம் வந்ததுக்கப்புறம் படைச்சிக்கலான் இருந்தேன். Because பத்தரை டு பன்னெண்டு படைக்க முடியாது. ஸோ பன்னெண்டு மணிக்கு மேலே தான். பத்தரை மணிக்குள்ளே படைக்கணும் அப்படின்னா நான் எந்த வேலையுமே ஸ்டார்ட் பண்ணலை. ஏன்னா பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புகிற வேலையும் இருக்குது. ஸோ நான் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அவங்கள அதுக்கு அனுப்பிச்சிட்டதுக்கப்புறமா தான் மற்ற வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ண முடியும். சரி ஏன் நம்ம அவ்வளோ ஹரிபரியாக நம்ம எல்லாம் செய்யணும், பொறுமையாகவே செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு ஸ்கூலில் அனுப்பிச்சிட்டதுக்கப்புறம் ஒரு லெவன் ஓ கிளாக் போல் தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அன்றைக்கி வந்து வெறும் சக்கரை பொங்கல் அண்ட் சாம்பார் அப்பளம் இது மட்டும்தான் செஞ்சுருந்தேன். பொரியலும் எதுவும் செய்யலை. கூட எக்ஸ்ட்ரா பாயாசம் வடை எதுவுமே செய்யலை. ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் தான் சாப்பிட போகிறோம். பசங்க வந்து கொஞ்சமாக தான் சாப்பிடுவாங்க. அண்ட் பசங்க வடைலாம் சாப்பிட மாட்டாங்க. அப்படிங்கிறதுனால ரொம்ப ஹெவியாக வேண்டாம், லஞ்ச் வந்து சிம்பிளாக பண்ணிவிட்டு சக்கரை பொங்கலும் செய்கிறோம். ஸோ ஸ்வீட் கொஞ்சம் சாப்பிட்றதுனால கொஞ்சம் திகட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இது மட்டும் போதும் அப்படின்னு சொன்னதுனால அவருமே ஓகே இது மட்டும் போதும், இன்னொரு நாள் நம்ம வேணால் தனியாக பாயாசம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ அன்றைக்கி மதியானம் லஞ்சுக்கு வந்து மஞ்சள் பூசணிக்காய் போட்டு சாம்பார் தான் செஞ்சுருந்தேன். இந்த மஞ்சள் பூசணிக்காய் வந்து இப்போ என்னோடய ரீசன்ட் ஃபேவரட் வெஜிடபிளாக ஆயிருக்கு. பொங்கல் டைமில் தான் எல்லா காய்கறியும் போட்டு சாம்பார் வச்சு படைப்பாங்க நம்ம வீட்டிலலாம். ஸோ அப்போ தான் இந்த மஞ்சள் பூசணிக்காய்லாம் எங்கள் வீட்டில் வாங்கிட்டு வந்து செய்வாங்க. மற்ற நாள்லாம் வந்து செய்ய மாட்டாங்க. நான் ஒரு நாள் வந்து மஞ்சள் பூசணிக்காய் வாங்கி சாம்பார் மட்டும் செஞ்சு பார்ப்போம், வேறு எந்த காய்கறியும் போடாமல் இது மட்டும் போட்டு செஞ்சு பார்ப்போம் எப்படி இருக்குது டேஸ்ட் அப்படின்னு சொல்லி செஞ்சு பார்த்தேன். அப்போலேருந்தே எனக்கு இது ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸோ எப்போல்லாம் எப்போ சாம்பார் வைக்கணும் அப்படின்னு தோணுதோ மார்க்கெட்டுக்கு போயிட்டு முருங்கைக்காய் மாங்காய் வாங்குறனோ இல்லையோ முதல்ல மஞ்சள் பூசணிக்காய் வாங்கிடுறது. ஸோ அதனால் அன்றைக்கி மஞ்சள் பூசணிக்காவும் மாங்காவும் போட்டு சாம்பார் வச்சுட்டு சக்கரை பொங்கல் மட்டும் செஞ்சுருந்தேன்.
அம்மா வீட்டு சைடு குலதெய்வம் வந்து பச்சைவாழி அம்மன், மாமியார் வீட்டு சைடு குலதெய்வம் வந்து அங்காளம்மன் தான். ஸோ வருஷத்துக்கு ஒரு வாட்டி மேல்மலையனூர் போயிட்டு குலதெய்வத்துக்கு பொங்கல் வச்சுட்டு வந்துடுவோம். ஸோ இந்த வருஷம் இப்போ தான் ரீசெண்டாக போயிருந்தோம், ஒரு டூ மந்த்ஸ் பேக் தான் போயிருந்தோம். பட் எனக்கு எப்போல்லாம் போகணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நான் மாமியார்கிட்ட சொல்வேன், இன்னைக்கு போயிட்டு வந்துடலாம், நாளைக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. ஸோ அவங்களும் சொல்லிட்டாங்க. Because எங்களுக்கு திண்டிவனம் டு மேல்மலையனூர் கொஞ்சம் தூரம் தான். ஸோ போகிற வழியே வந்து எங்கள் பாட்டி தாத்தா ஊர் அங்கே தான் இருக்குது. ஸோ அங்கெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே ரிட்டன் வந்துடுவோம். கல்யாணம் ஆன புதுசுலலாம் வந்து அத்தை ஒவ்வொரு வாட்டியும் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, இன்றைக்கி இந்த நாள், இன்றைக்கி இந்த கிழமை, இதை படைக்கணும், இப்படி சாமி கும்பிடணும் அப்படின்ட்டு. ஸோ அப்போல்லாம் சக்கரை பொங்கல் வச்சு செய்வேன். எனக்கு சக்கரை பொங்கல் சுத்தமாக செய்ய தெரியாது. ஒன்று சாப்பாடு வேகாது, அரிசி வெந்திருக்காது, அப்படி இல்லைன்னா ஸ்வீட் ரொம்ப அதிகமாக போட்டுருவேன். பட் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சக்கரை பொங்கல் செய்கிறதுக்கு கற்றுக்கிட்டேன். ஓரளவுக்கு பர்ஃபெக்டாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ டைம் வந்து ஒரு டுவெல் ஃபிஃப்டீன் போல் ஆயிடுச்சு. ஸோ பசங்களையும் கூட்டிகிட்டு வர டைம் ஆயிடுச்சு. ஸோ அவங்க வந்த உடனே நம்ம வந்து படைச்சிடலாம், அதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் இந்த கிச்சன் கவுண்டர் டாப் எல்லாமே வந்து தொடச்சி வச்சிடலான்ட்டு அதை தொடச்சி விட்டுட்டு பொங்கலும் வந்து சாதம் நல்லா வெந்துருச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம வெல்லம் போட்டுடலான்னு வெல்லமும் வந்து நசுக்கி வச்சாச்சு. சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் வந்து அப்பா தான் இந்த வெல்லத்தை வந்து நறுக்கி கொடுப்பாரு. அப்போ திருட்டுத்தனமாக போயிட்டு போயிட்டு அந்த வெல்லத்தை எடுத்து எடுத்து சாப்பிட்ருவோம். ஸோ இப்போ அதெல்லாம் வந்து செய்யும் போது எனக்கு அந்த ஞாபகம்லாம் தான் வருது. அண்ட் பசங்களும் வந்துட்டாங்க. அவங்க வந்த உடனே வந்து எப்பவுமே பாப்பா வந்து வந்த உடனே வந்து லஞ்சு சாப்பிட ஆரம்பிச்சிருவா. ஸோ இன்றைக்கி வந்து பசிக்குதுன்னே தான் வந்தா. பட் படைக்கிறதுக்கு இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிட்ட ஆகும் அப்படிங்கிறதுனால பசங்க ரெண்டு பேருக்கும் ஸ்நாக்ஸ் மட்டும் போட்டு கொடுத்துட்டேன். ஸோ வாசல்லையும் வந்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் வந்து பார்த்து வச்ச கோலம் வேறு, நான் கொஞ்சம் பெருசாக ரங்கோலி மாதிரி போடலான்னு தான் ட்ரை பண்ணது. பட் அன்றைக்கி வந்து ரொம்பவே காற்றடிச்சிட்டு இருந்தது. நாங்கள் இருக்கிற ஏரியா வந்து சீஷோ சைட் பக்கத்துலேயே அப்படிங்கிறதுனால காற்று அதிகமாக அடிக்கும். அது நைட்டு வரைக்குமே அடிச்சுட்டே இருக்கும். அதுவும் இந்த ஆடி மாதன்றதுனா ரொம்பவே இருக்கும். ஸோ இப்போ கோலம் போடும்போது என்னால் கோலம் போடவே முடியல, மாவெல்லாம் பறந்துகிட்டே இருந்தது. ஸோ பட்டு என்ன சொல்லிட்டாரு, நீ திட்டமாக சின்னதாகவே போடு, because colour பொடியெலாம் போட்டாலே அது எங்கே பார்த்தாலும் பறக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் நான் அன்றைக்கி சின்னதாக ஒரு ரங்கோலி மாதிரி தான் போட்டிருந்தேன். அத்தை என்ன பண்ணுவாங்கன்னா, செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் படிக்கும்போது லெமன் வெட்டி குங்குமம் தடவி வாசல் முன்னாடி வைப்பாங்க. ஸோ நான் அவங்களோட இதை ஃபாலோ பண்ணுறதுனால நான் எப்போல்லாம் படைக்கிறேனோ அப்போல்லாம் இந்த மாதிரி தான் லெமன் வெட்டி மஞ் மஞ்சள் கொஞ்சம் தடவுவேன், அதுக்கப்புறம் குங்குமம் தடவேன். அப்புறம் தெரிஞ்சவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மஞ்சள் தடவக்கூடாது, வெறும் குங்குமம் மட்டும் தான் தடவி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போலேருந்து எலுமிச்சை பழத்துக்கு குங்குமம் மட்டும் தடவி முன்னாடி வாசலில் வச்சிடுறது.
ஸோ பூ வாங்கிட்டு வர சொல்லியிருந்தாலே நான் வந்து ஃபஸ்ட்டு சாமந்தி பூ, அதுக்கப்புறம் ரோஸ், அதுக்கப்புறம் மல்லி, இந்த மூணு தான் வாங்கிட்டு வர சொல்லுவேன். ஏன்னா முல்லெல்லாம் வந்து கட்டி வைக்கிறோம் அப்படின்னா கட்டுறதுக்கே கொஞ்சம் லேட் ஆகும். அண்ட் அது வந்து ஒரு ஒரு நாள் தான் வந்து நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் வாடின மாதிரி ஆகிடும். ஸோ நான் எப்பவுமே வந்து சாமந்தி பூ, ரோஸ் தான் வாங்கிட்டு வர சொல்லுவேன். எனக்கு மல்லிப்பூ ரொம்ப பிடிக்குன்றதுனால அன்றைக்கி மல்லிப்பூவும் வாங்கிட்டு வந்திருந்தாரு. ஸோ அதுதான் கட்டி நான் வச்சுருந்தேன். சாமிக்கு வந்து சாமந்தி பூலாம் வச்சா தான் கொஞ்சம் நிறைக்க இருக்க மாதிரி இருக்கும். அத்தை வீட்டில் வந்து அங்காளம்மன் குலதெய்வம் அப்படிங்கிறதுனால படைக்கும் போகிற அன்னைக்கெலாம் வந்து வேப்பிலை ஒரு கொத்து பறிச்சுட்டு வந்து அத்தை வச்சு படைப்பாங்க. ஸோ நானும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிறது. அண்ட் வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ நான் எப்படி ஒரு வெள்ளிக்கிழமை சாமி கும்பிடுவேன் அப்படிங்கிறத தான் நான் உங்களுக்கு நான் இன்றைக்கி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு லைக் பண்ணுங்கள்.